பெற்றோர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப காட்டி கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், அதே சமயத்தில் நல்ல ஒரு ஆக்டிவிட்டிஸ், இவைகள் அனைத்துக்குமே அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய அந்த போட்டிகளில் அனைவருமே வெற்றி பெற வேண்டும் இல்லையா? வெற்றி கிடைக்குமா கிடைக்குமா என்பது வேற. அனைவரும் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறவில்லை என்றால் அடுத்த முறை வெற்றி பெற வேண்டும் இல்லையா? அதாவது பயிற்சி முயற்சி வெற்றிக்கு இழுத்து செல்லும். ஆகையால் எனது மாணவ கண்மணிகளுக்கு எனது வாழ்த்துக்கள். இவ்வளவு மிக அருமையாக இந்த நிகழ்ச்சிகளை குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து அவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து அவர்களை இங்கே அரங்கத்தில் நிறுத்திய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பள்ளியினுடைய முதல்வர்களுக்கும் முதல்வருக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு இன்று தலைமையேற்று மிக அருமையான ஒரு உரையை இங்கே கொடுத்த, எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பேச்சு, மிக சிறப்பாக ஒரு இன்ஃபர்மேட்டிவாக அமைந்தது. குறிப்பாக மாணவர்களுக்கு அது தேவையான ஒரு அறிவுரைகளாக நான் கருதுகின்றேன். ஏட்டா டிசிப்ளின், அந்த டிசிப்ளின் எப்படி வருகின்றது? ஸ்போர்ட்ஸில் ஈடுபட்டவர்களுக்கு டிசிப்ளின் வருகின்றது. நாம் சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், மரங்கள் எவ்வாறு நமக்கு உதவி புரிகின்றது, நம்ம நாம் குடிக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன், அதாவது வற்றாத ஒரு நதியாக நமக்கு தமிழகத்திலே வற்றாத ஒரு நதி என்று சொன்னால் நம்முடைய தாமிரபரணி ஆறு தான். அந்த தாமிரபரணி ஆறு எங்கே உற்பத்தி ஆகின்றது, எப்படியெல்லாம் ஒன்று வந்து கடலை அடைகின்றது என்பதை மிக அழகாக மாணவ செல்வங்களுக்கு அருமையாக கூறினார்கள். அதாவது இதெல்லாம் வந்து ஜாகிரபியில படிக்கக்கூடியது. அந்த ஏறக்குறைய ஒரு மாதம் படிக்கக்கூடிய அந்த ஒரு ஜாகிரபியை வந்து ஒரு இருபது நிமிஷத்துல இங்க விளக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா? அது மாதிரி நம்முடைய தண்ணீரை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பதையெல்லாம் அருமையாக எடுத்துக்கூறிய எனது divisional forest officer C D C F சொல்லுவாங்க இல்லையா? அவருக்கு வேலையே மரங்களை பாதுகாப்பதுதான் மிக முக்கியம். அந்த அவர்களுக்கு மிஸ்டர் இளங்கோ அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக மிக சுருக்கமாக அதாவது ஸ்போர்ட்ஸ் உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு எவ்வாறு பயன்படுகின்றது என்பதை சுருக்கமாக கூறி அமர்ந்திருக்கக்கூடிய அருமை நண்பர் கணபதி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், குறிப்பாக பெற்றோர்கள் பெற்றோர்கள் நிறைய பேர் வந்து மாணவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். தன்னுடைய குழந்தைகள் எவ்வாறு செய்கின்றன என்பதை பார்ப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிசிப்ளினை கொண்டு வருவது ஸ்போர்ட்ஸ், உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுப்பது ஸ்போர்ட்ஸ். நாம் நீண்ட காலம் நன்றாக வாழ வேண்டும் என்றால் ஆக்டிவிட்டிஸ், நாம் நடக்க வேண்டும், ஓட வேண்டும், விளையாட வேண்டும், இல்லையா? அது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு மைண்டை கொடுக்கின்றது, படிப்பதற்கு தூண்டுகின்றது. ஸ்போர்ட்ஸ் வந்து படிப்பதற்கு தூண்டுகின்றது, ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. நாம் என்றும் ஒரு டிசிப்ளினை கற்றுக்கொள்கின்றோம். வாழ்க்கையை டிசிப்ளினை நாம் சொல்லும் பொழுதை விட ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுகின்றான். நம்ம உலகம் பூரா நாம் பார்க்கும் பொழுது ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து குடிப்பதே இல்லை, ஸ்போர்ட்ஸ்மேன் ட்ரக்ஸுக்கு அடிமையாகுவதே கிடையாது. ஸ்போர்ட்ஸ்மேன் அனைவருடனும் நன்றாக பழகி சமமாக இருந்து எல்லோரும் இசைந்து வாழ்கின்றான். யாருடையும் சண்டை போடுறதே கிடையாது. எல்லோரும் அவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், இல்லையா? வெற்றி பெற்றவர்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான், தோல்வி அடைந்தவர்களும் நண்பர்கள் தான். அதனால ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து அந்த ஒரு குவாலிட்டி வந்துவிடும், அந்த ஒரு ஆட்டிடியூடு வந்துவிடும், மனப்பாங்கு வந்துவிடும். ஆகையால் இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து நம்மை என்னது ஒரு நீண்ட கால நீண்ட ஆயுளை கொடுக்கின்றது, ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது, நல்ல ஒரு டிசிப்ளின்டு ஒரு மனிதர்களாக நம்மை மாற்றுகின்றது. அதே சமயத்தில் நம்முடைய திறமைகளை வளர்க்கின்றது. அதே சமயத்தில் நம்முடைய மைண்டை நன்றாக ஆக்குகின்றது. அதான் நல்லா படிப்பான் ஸ்போர்ட்ஸ்மேன், ரொம்ப கிளவரா யோசிப்பான். இன்னைக்கு உள்ள ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது வித்தியாசமாக யோசிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நீ வித்தியாசமாக யோசி, திங்க் டிஃபரண்ட்லி. அதே சமயத்துல கிரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியம், இல்லையா? அதாவது ஒரு ஒன்றை படைக்க வேண்டும், வித்தியாசமாக படைக்க வேண்டும். டான்ஸ் தான் எல்லோரும் ஒரே மாதிரி ஆடாம ஒவ்வொரு ஆண்டும் அதை வித்தியாசப்படுத்தி காட்டப்படுகின்றது. புது புது ஐடியாக்கள், புது புது எண்ணங்கள், புது புது விளையாட்டுகள், ஆக்டிவிட்டிஸ், அசைவுகள் வித்தியாசமாக அசைக்கணும். ஒரே மாதிரி அசைக்காம வித்தியாசமாக அசைக்கணும். ஆகையால் இவைகள் அனைத்தும் மாணவர்களை வந்து யோசிக்க வைக்கின்றது, இல்லையா? To think, அதாவது யோசிப்பது, சிந்திப்பது என்பதுதான் முன்னேற்றத்தினுடைய ஒரு ஆரம்பமே. ஏட்டா எல்லோரும் யோசிக்க வேண்டும், நான் எவ்வாறு முன்னேறுவது, எவ்வாறு என் வேலையை செய்வது, வேலையை செய்ய வேண்டும், அதை எவ்வாறு பெர்ஃபெக்டாக நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் யோசிக்க வைப்பது இந்த ஸ்போர்ட்ஸ் தான். அதனால ஸ்போர்ட்ஸ் வந்து இவ்வளவு அருமையான நிகழ்ச்சியை நடத்திய நமது P E T master, physical education teacher இல்லையா, அவங்க வந்து இன்னொரு பள்ளியில் வேலை பார்த்து நம்மளோட நமது பள்ளியில் லிட்டில் மெட்ரிகுலேஷன் மாடல் ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து வந்து ஏறக்குறைய இரண்டு மூன்று நான்கு நாட்களாக இங்கே வந்து இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை இங்கே ஷோவை வந்து இங்கே நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். நல்ல ஒரு ஷோ இது. கேட்டா ஒலிம்பிக் டார்ச்ல இருந்து இல்லையா, மார்ச் பாஸ்ட்ல இருந்து ஆல் the exercises, வித்தியாசமான எக்ஸசைசஸ், கலர்ஃபுல் எக்ஸசைசஸ், அந்த எக்ஸசைஸின் வழியாக தேசப்பற்றை திரும்பவும் திரும்பவும் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதான் ரொம்ப முக்கியம். தேசப்பற்று, தேசிய கொடி, இவைகளை மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு வந்து அந்த தேசப்பற்று வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் கொடுக்கின்றது என்பதை மிக தெளிவாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். உங்கள் மாணவர்களை விளையாட விடுங்கள். ஓடி விளையாடு பாப்பா என்று சொன்னது வந்து பாப்பாவுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமானது அது இல்லையா? ஏன்டா பாப்பாட்ட சொன்னாதான் பாப்பா கோவிக்காது, நம்மகிட்ட சொன்னா கோவிக்கும். பெரியவங்ககிட்ட போய் நீங்க என்ன சும்மாவே உட்கார்ந்துருக்கீங்க விளையாடுங்கன்னு சொன்னா பெரியவங்களுக்கு கோபம் வந்துடும். அதனால பாரதியார் என்ன செஞ்சாருன்னா பாப்பாவுக்கு சொல்றபடியாக நாம் எல்லோருக்கும் சொல்லுகின்றார். அதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க வேண்டும், சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், பிரயோஜனமாக இருக்க வேண்டும் இல்லையா? நம்முடைய வேலைகளை யோசித்து செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்போர்ட்ஸ் நமக்கு உணர்த்துகின்றது. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நன்றியை கூறிக்கொண்டு, எனது மாணவ கண்மணிகள் சிறப்பாக பாதுகாப்பாக வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். போட்டி பெறக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். போட்டியில் போட்டி இல்லாமல் போட்டியில் வர முடியாத மாணவர்கள் அடுத்த முறை மீண்டும் பயிற்சி எடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று அதற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.